அனைவருக்கும் வணக்கம். குமார். இந்தியாவின் பெருமைகள். உலகில் பழமையான நாகரிகங்களாக கருதப்படும் ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகம் தோன்றிய தேசம் இந்த புண்ணிய தேசம். இவ்வுலகின் முதன் முதலில் ஜனநாயகத்தை கற்றுக் கொடுத்த தேசம் இந்த தேசம். உலகின் எழுத்தறிவு இவ்வுலகில் முதன் முதலில் பெற்றவர்கள் என்றால் அது இந்த தேசத்தை சேர்ந்தவர்கள் தான். தட்சசீலா நாலந்தா பல்கலைக்கழகம் இவ்வுலகின் முதல் முதலான பல்கலைக்கழகம் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் தட்சசீலா நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படித்தார்கள் என்பதற்கான சான்றுகள் இருக்கின்றன. இவ்வுலகின் பண்டைய கால இலக்கிய நூல்கள் எண்ணற்றது, ஏராளமானது. பல்வேறு மருத்துவ குறிப்பேடுகள், ஓலைச்சுவடிகள் நிறைந்த தேசம் இந்த தேசம். இவ்வுலகின் முதன் முதலில் கண் மாற்று அறுவை சிகிச்சை செய்த தேசம், முதன் முதலில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ய செய்த தேசம் இந்த தேசம். வான சாஸ்திரங்கள் நிறைந்த இந்த புண்ணிய தேசம். வான சாஸ்திரங்களை நம்பாத மேலை நாடுகளுக்கு சந்திராயன் மூலமாக நிலவில் நீர் இருப்பதை உறுதி செய்த தேசம் இந்த தேசம். சந்திராயன் உறுதிப்படுத்தியது. நிலவின் தென் துருவத்தில் கால் பதித்த முதலும் ஒரே தேசம் இந்திய தேசம். இவ்வுலகின் விலை உயர்ந்த குங்குமத்தை விளைவிக்கக்கூடியது இந்த தேசத்தில்தான். உலகின் ருசியான தேயிலையை உருவாக்கக்கூடிய தேசம் இந்த தேசம். ஆன்மீக பூமி நிறைந்தது. ஆயுர்வேத சிகிச்சை தலை சிறந்து விளங்கக்கூடிய தேசம் இந்த தேசம். இவ்வுலகின் தொன்று தொட்டு விளங்கக்கூடிய பண்டைய பல்வேறு கலாச்சாரங்கள், இனங்கள், மொழிகள் இந்த தேசத்தில்தான் உள்ளது. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கூற்றிற்கு ஏற்றால் போல இந்த தேசத்தில் பல்வேறு மதங்கள் தோன்றன, பல்வேறு மொழிகள் இங்கு பேசப்பட்டு வருகிறது. இவ்வுலகின் அரசாங்கத்தால் அதிகப்படியான மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட தேசம் என்றால் அது இந்திய தேசம்தான். இருபத்தி இரண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். அப்பேற்பட்ட பழம்பெரும் புகழ் இவ்வுலகை ஆண்ட பேரரசர்கள் வாழ்ந்த பூமி இந்த புண்ணிய பூமி. இவ்வுலகின் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அதிகப்படியான மக்கள் கூடும் தேசம் இந்த புண்ணிய தேசம்தான். கும்பமேளாவில் திருவிழாவில் ஏழு கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வழிபாடு நடத்துகிறார்கள். அப்பேற்பட்ட பழமைகளும் பெருமைகளும் கொண்ட இந்த தேசத்தில் நான் பிறந்தது, சமகாலத்தில் வாழ்வது என்னுடைய பெருமைதான். நன்றி.